சேட்டாரும் கங்குல் புலர்காலை தீயோனும், புலர்காலை தீயோனும் நாட்டாரை கொல்லாதே நாம் இருவேம் வேறிடத்து வாட்டாயம் கொள் போர் மலைக்க வருக என தோட்டார் பூந்தாரார்க்கு சொல்லி செலவிட்டான். இங்கே சொன்னார், அதிகாலை நேரம், இரவு முடிந்து பகல் தொடங்குகிற அந்த நேரத்தில் சேட்டாரும் கங்குல் புலர் காலை. கங்குல் அப்படின்னா இரவு, கங்குல் பகல் எம்கண் மற்றொன்றும் காணற்க. அப்போ கங்குல் என்பது இரவு, ஏன்னா அடுத்த சொல் பகல் என்பதனால் கங்குல் பகல். அப்போ கங்குல் இரவு அப்படின்னு சொல்லுவோம். அப்போ இரவு பகல். அப்போ புலரு காலை விடியற்காலை நேரத்தில் யார்? நல்லவன்லாம் இல்லை, தீயோன். எதனால் தீயோன்னாரு? ஈனமிகு வஞ்சனையால் வெல்வன் நினச்சதுனால அவன் கொடியவன். அதான் திருவள்ளுவர் பெருமான் சொன்னாங்க, தீயினும் தீயவை தீயினும் தீயவைனார். ஏன்னா தீமை செய்யும், தீமை அதை விட தீமை செய்வதனால தீயவை தீயினும் அஞ்சப்படும்னார். நெருப்பு எவ்வளோ கொடுமையானது நமக்கு தெரியும். தீயவை எப்படிப்பட்டது? தீயினும் அஞ்சப்படும்னார். அதனால் நெருப்பை விட கொடியது வஞ்சனை. அதனால தான் அதுக்கு வெம்மை உடையதாக இருக்கிறது. அப்படிங்கிறனால அது தீய காட்டிலும் அஞ்ச வேண்டிய ஒன்று அப்படின்னு சொன்னார். அதனால் இங்கே சொன்னார், ஈனமிகு வஞ்சனையால் வெல்வன் என்றதுனால தீயோனும் தீமை செய்யக்கூடிய செயலை உடையவனும் என்ன சொல்லி அனுப்புகிறான்? இங்கே பாருங்க, ஒரு ஆளை கூப்பிட்டு நீ போய் அவர்கிட்ட சொல்லு, நம்ம ரெண்டு பேர்த்துக்காக நாம் ஏன் எல்லாத்தையும் கூட்டி சண்டை போடுவானே, அவர்கிட்டையும் நிறைய பேர் செத்து போயிட்டாங்க, என் பக்கம் நிறைய பேர் செத்து போயிட்டாங்க, இப்போ நாம் ரெண்டு பேர் யார் வாழ்த்தாயம் கொள்வது என்பதற்கு நம்மோடு இருக்கக்கூடிய உறவினர்கள் ஏன் இறந்து போகணும்? அவரும் நான் ரெண்டே பேர் சண்டை போடுவோம், அதில் யார் வெல்லுகிறார்களோ அவங்க அந்த தாயம் என்கிற முறைமையை எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி ஆட்களை விட்டானா. அது சொல்றார் பாருங்க, நாட்டாரை கொல்லாதே. நாட்டார்னா உலகத்தவன் அர்த்தம். நாட்டார் நகை செய்ய நாமேலே வீடு எய்த ஆழ்த்தான் கொண்டு ஆண்டவா அப்படின்னு நம் திருவாசகம் சொல்லுது. நாட்டார் நகை செய்ய, நாட்டார்னா உலகத்தார். எல்லாம் இவெல்லாம் சாமி கும்பிட்றானா, இந்த சாமி இவனெல்லாம் வச்சுட்டு இருக்குது பாரு அப்படின்னு நம்மளை பார்த்து சிரிப்பான். நாட்டார் நகை செய்ய, அவன் சிரிச்சிட்டு போகிறேன், நான் மேலே வீடு எய்த ஆழ்த்தான் கொண்டு ஆண்டவா அப்படின்னு மணிவாசக பையன். அந்த பெருமானுக்கு என்ன தெரியும், அதனால் எனக்கு அவர் இருக்கிறார், நான் யாரை பற்றியும் கவலைப்படலை என்பது மணிவாசகருடைய வாக்கில் அமைப்பு பார்க்கிறோம். அதனால் நாட்டாரை கொல்லாதே. நீங்கள் இந்த சொல் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா தெரியுங்க, கேரளத்தை சார்ந்தவங்க தன் மண்ணுக்குரியவரை நாட்டாருன்னு தான் சொல்லுவாங்க. எங்கள் நாட்டுக்காரர் அப்படிம்பாங்க. நாட்டார் அப்படிங்கிற சொல் இன்றைக்கி இருக்குது. நம்முடைய சம்பந்தர் மேடு அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட மக்கள் இருக்கிறாங்க, அவங்களுக்கு நாட்டார்னே பேர். அங்கே ஒரு கல்லூரி இருக்குது, நாட்டார் கல்லூரினே பேர். தமிழ் கரந்தை தமிழ்ச்சங்கம் என்று தங்கம் இருக்கிறது. அந்த சங்கத்தை அமைத்தவர்கள் நாட்டார்கள். அவங்க இருக்கிற நடுக்காவேரி அப்படிங்கிற பகுதியில் இருந்தாங்க. வேங்கடசுவாமி நாட்டார் அப்படின்னு ஒரு பேர். திருவிளையாடல் புராணத்துக்கு மிகச்சிறந்த உரை கொடுத்த ஆசிரியர். ஒரு பெரிய தமிழ் கல்லூரி இருக்கிறது, கரந்தை தமிழ்ச்சங்கம் என்று அமைத்தவங்க. பல நூல்கள் செய்திருக்காங்க, பல ஆசிரியர்களை உருவாக்கி கொடுத்துருக்கிறாங்க. அந்த கல்வி கழகத்துக்கு நாட்டார் பல்கலைக்கழகம் அப்படின்னு சொல்லுவாங்க. சொல் வழக்கில் இன்றைக்கும் இருக்குது. எனவே நாட்டார் அப்படிங்கிற சொல் இன்றைக்கும் இருக்கிறது. இன்றைக்கும் அந்த பெயரை பயன்படுத்தி கொண்டு இருப்பவர்களை அந்த பகுதியில் நீங்கள் பார்க்க முடியும். ஆனால் அந்த சொல்லுக்கு பொருள் பொதுவாக நாட்டார்னா உலகத்தார்னு அர்த்தம், வேறொன்றும் இல்லை. இங்கே தான் நாட்டாரை கொல்லாதே நாம் இருவேம், நாம் ரெண்டு பேரும் வேறொரு இடத்துல, இது இந்த புலோபெரிய போர்க்களம்லாம் வேண்டாம், ஒன்று ஒரு தனித்த ஒரு இடம், ஒரு இடத்த சொல்லி அங்கே வாட்டாயம் கொள், யார் அடுத்து செய்வது என்று முடிவு செய்வதற்கு, தாயத்தை யார் மேற்கொள்வது, மரபு வழி யாரேனும் ஒருத்தர் மேற்கொள்ளணும். அதனால் வாட்டாயம் கொள் போர் மலைக்க, போர் செய்வதற்காக வருக என தோட்டார் பூந்தாரருக்கு, நல்ல வாசனையுடைய மாலை அணிந்திருக்கக்கூடிய ஏனாதிநாதருக்கு சொல்லி செலவிட்டான். ஆட்களை அனுப்பி நீங்கள் போய் சொல்லுங்க, அந்த இடத்துக்கு வர சொல்லுங்க, பார்த்து கொள்ளலாம் அப்படின்னு ரொம்ப நல்லவனை போல. ஏன் நாம் சண்டை போட்டுட்டு ஏன் மற்றவனு கொல்லுவானே, பார்த்தா கேட்குறதுக்கு பாருங்க எவ்வளோ நியாயஸ்தம் பார்த்தீங்களா அப்படிங்கிற மாதிரி தோணும். நீங்கள் நிறைய இந்த மாதிரி இன்றைக்கி நிறைய பேர் இருப்பாங்க. நான் சும்மா ஒரு எடுத்துக்காட்டுக்காக ஒன்று சொல்கிறேன். இந்த பசுமாடுகளை வண்டியில் ஏற்றிட்டு கொண்டு கொல்றதுக்கு கூட்டி போகிற வண்டியில் தான் மாட்டையே போட்டு வச்சுருப்பான். அந்த கதவில் முன்பக்கம் பின்பக்கம் பார்த்தா என்னமோ மாட்டை பாதுகாக்கிறவன் நாட்டை.
புரியுங்களா? அவன் தான் அதை வந்து என்ன பண்ணி வச்சிருக்கிறான், பசுமாட்டை போட்டு அந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு இடத்துல அந்த மாடு இருக்கிற மாதிரி இருக்கும், அது புல்லை சாப்பிட்டுருக்க மாதிரி ஒரு படத்தை போட்டு வச்சுருப்பான். அவன் தான் என்ன இருக்குது, கொண்டு போய் இறைச்சிக்காக மாட்டை கொண்டு போய் சேர்த்துற ஆள் அவன் தான். இப்படி தான் இருக்கும். இப்போ சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா அப்படி தான் நடந்து கொண்டிருப்பதை பார்ப்போம். நீங்கள் நான் நிறைய சொல்லலாம், அது ரொம்ப வருத்தம் வந்துடும். ஆனால் நான் ஒன்றை மட்டும் எடுத்துக்காட்டுக்கு வச்சுக்குவோம், அதுக்காக சொல்கிறேன். அதனால் இந்த வகையில் நம்ம பார்க்கக்கூடிய நிலை என்னன்னு கேட்டால், அப்போ நான் ஒரு நன்மை பேசுவது போல பேசுகிறான், மனசுக்குள்ளே வஞ்சத்தை வச்சு. ஏன் அவன் ஒரு திட்டத்தோடு சொல்லுகிறான்னு தெரியாது அல்லவா? அதனால் சொன்னார், அந்த வார்த்தாயம் கொள் போர் மலைக்க வருக என பூந்தாரருக்கு சொல்லி செலவிட்டான். அப்படி சொன்ன உடனே அவனும் வந்து சொன்னான், அந்த ஐயா உங்களை வந்து அதிசூரன் இந்த இடத்துல உங்களை மட்டும் தனியாக வர சொல்கிறான், ஏன் நீங்கள் எல்லாரும் சண்டை போட்டு எல்லாரும் சாவானே, அதனால் நீங்கள் மட்டும் வந்தால் யார் வெற்றி பெறுகிறார்களோ அவங்க பண்ணிக்கொள்ளலான்னு சொன்னானுங்க ஐயா, உங்கள்கிட்ட சொல்ல சொன்னான் அப்படின்னு கேட்ட உடனே பார்த்தார். சரி சரிதான் பார்த்துக்கலாம். ஏன் அவருக்கு ஒன்றும் கவலை இல்லை. அதனால் அவர் என்ன கேட்ட உடனே அவர் முடிவெடுக்கிறார்.